Hi friends, இன்றைக்கு நான் வெஜிடேரியன் ஓட்ஸ் கஞ்சி செய்ய போகிறேன். இதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கொள்வோம். 100 கிராம் ஓட்ஸ், 15 கிராம் பட்டர், ஒரு தேக்கரண்டி கடு, ஒரு தேக்கரண்டி சீரகம், 50 கிராம் வெங்காயம், 7-8 பல்லு பூண்டு, 100 கிராம் தக்காளி, கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், 1.5 தேக்கரண்டி மிளகுத்தூள், 10 கிராம் கொத்தமல்லி இலை, 500 ml பால், 500 ml தண்ணி, தேவையான அளவு உப்பு. வாங்க நாங்கள் இதை எப்படி செய்கிறேன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கொள்வோம். ஒரு பொட்டொன்று எடுத்துக்கோங்க. அந்த பொட்டு வார்ம் ஆகின போகிறோம் கொஞ்சம் பட்டரை போட்டுக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆக காட்டுமிறீங்க, அது நல்லா மெல்ட் ஆகின போகிறோம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சி வரணும். பொரிய போக்கில் சீரகத்தை போட்டுக்கோங்க.
அதுக்கும் பொரிய காட்டும் வெயிட் பண்ணுங்கள்.
அதுக்கு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதக்கி கொண்டு வரப்போ போக்கில் நான் வெள்ளை வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். அது ரெண்டும் நல்லா கொஞ்சம் வதக்கணும். இந்த மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி கொண்டு வரப்போ போக்கில் நான் தக்காளிக்காவை போடுறேன். தக்காளிக்காவை போட்டு தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கொள்ளணும். அது மேஷ் ஆகிற அளவு வதங்கின போகிறோம். நான் இதுக்கு தண்ணியையும் சேர்த்துக்கொள்கிறேன். உப்பை சேர்த்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு மஞ்சத்தூளையும் மிளகுத்தூளையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். அந்த தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் ஓட்ஸை சேர்க்கணும். இப்போ உங்களுக்கு விளங்குதாய்க்கு நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நான் ஓட்ஸை போட்டுக்கொள்கிறேன். ஓட்ஸை போட்ட சீருக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி கட்டி கட்டி ஆகி ஒரு ஒரு பக்கத்துக்கு ஈக்கும். அப்படி ஆவிச்சுட்டு சேர்னா நீங்கள் கொஞ்சம் கிளறி கிளறி தான் அதை கட்டியை உடைக்க வரும்.
ஓட்ஸ் வேவ முந்தியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக ஓட்ஸை உடச்சி கொண்டு கட்டி வராமல் பார்த்துக்கொள்ளும். இதிலே வச்சு கொஞ்சம் வேவ காட்டும் இருந்த போகிறோம். கொஞ்சம் இருவி கொண்டு வரப்போ போக்கில் நான் இன்னைக்கு கொரியாண்டர் லீவ்ஸை சாப் பண்ணி போட்டிருக்கிறேன். அது போட்டு 1-2 மினிட்ஸ் ஆக போல தான் நான் பாலை சேர்க்குறேன். பாலை சேர்த்துட்டு இன்னும் ஒரு கொதி வச்சா போதும். அது கொஞ்சம் கொதிக்க காட்டும் இருங்க. அது கொதிச்ச பிறகு திக்காவிரும். உங்களுக்கு தெரியுமாய்க்கும் ஓட்ஸ் கொஞ்சம் நேரம் வைக்க வைக்க திக்காவும். இன்கேஸ் நீங்கள் எல்லாம் செஞ்ச பிறகு திக்காவிச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு தண்ணியவோ இல்லை பாலை சேர்த்து உங்களுக்கு லூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி உடனே சர்வ் பண்ணுற சுட்டி ஒன்றும் சேர்க்கல, இந்த அமௌண்ட்டுக்கே நான் செஞ்சிட்டேன். இது ஒரு 2-3 பேருக்கு சர்வ் பண்ணிக்கொள்ளையிலும் 10 to 15 minutes உள்ளுக்கு முடிச்சுக்கொள்ள ஏழுமான ரெசிபி. Thanks நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நான் உங்களை என் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.